புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் விருத்தபுரீஸ்வரர் கோவிலில் வைகாசி விசாக திருவிழா நடந்தது. திருப்புனவாசலில் பிரசித்தி பெற்ற விருத்தபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் வைகாசி விசாக திருவிழா கொடியேற்றத்துடன் நடந்து வருகிறது. பாண்டிய நாட்டு சிவன் கோவில்களில் மதுரைக்கு அடுத்ததாக இரண்டாவது பெரிய சிவன் கோவிலாகும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆகியோரால் பாடல் பெற்ற கோவிலாகும். முதன் முதலில் உலகில் தோன்றிய பெரிய ஆவுடையார் என்னும் பெருமைக்குரிய கோவிலாகும். இக்கோவில் கிருதயுகத்தில் இந்திரபுரம் எனவும், திரேதாயுகத்தில் பிரம்மபுரம் எனவும், துவாபர யுகத்தில் விருத்தகாசி எனவும் அழைக்கப்படுகிறது. தமிழில் பழம்பதி எனவும் அழைக்கப்பட்டு வருகிறது. இங்கு இந்திர தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சந்திர புஷ்பகரணி தீர்த்தம், லக்ஷ்மி தீர்த்தம், சூரிய புஷ்பகரணி தீர்த்தம், சக்கர தீர்த்தம், சர்ப்பநதி, கல்யாண தீர்த்தம், வருண தீர்த்தம் என பத்து தீர்த்தங்கள் உள்ளது. ஒரு யுகத்திற்கு ஒரு தலவிருட்சம் என நான்கு யுகங்களுக்கு நான்கு தலவிருட்சங்கள் உள்ளது. கிருத யுகத்திற்கு சதுரக்கள்ளியும், திரேதாயுகத்திற்கு குருந்த மரமும், துவாபர யுகத்திற்கு மகிழ மரமும், கலியுகத்திற்கு புன்னை மரமும் தலவிருட்சமாக உள்ளது. விருத்தபுரி மகாமித்யம் என்னும் நூலில் இக்கோவிலை சுற்றி யமதர்மராஜனும் யமதூதர்களும் நுழைய மாட்டார்கள் எனவும், பாவங்களை போக்கி விருத்தபுரீஸ்வரர் முக்தி அருள்வார் எனவும் கூறப்பட்டுள்ளது. இத்திருக்கோவில் விமானம் ராஜகோபுரத்தை விட பெரியது. இந்த வடிவமைப்பை பார்த்து தான் ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை வடிவமைத்தார் என்று வரலாறு கூறுகிறது. இத்திருக்கோவில் அம்மன் சன்னதி எதிரில் உக்ர ரூபத்துடன் அருள்மிகு குடைவரை காளியம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். சிறப்புமிக்க இக்கோவில் சோமாஸ்கந்தர், பெரியநாயகி அம்பாள், விநாயகர், வள்ளி, தேவசேனா, சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் ஆகிய தெய்வங்களின் பஞ்சமூர்த்தி வீதி உலா மேலதாளம் முழங்க கோவிலை வலம் வந்து கோவில் அருகில் உள்ள மகிழவனத்தம்மன் பிடாரியம்மன் கோவிலில் அம்பாள் சுவாமி மாலை மாற்றும் சிறப்பு வழிபாடு நடந்தது. அப்போது பக்தர்கள் திருமண சீர் எடுத்து வந்து மகிழவனத்தம்மன் கோவிலிலிருந்து விருத்தபுரீஸ்வரர் கோவிலுக்கு வந்து வழிபட்டனர். இந்த வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை அழ சுப பழ குடும்பத்தினர், தக்கார் முத்துராமன், செயல் அலுவலர் முத்துக்குமரன் ஆகியோர் சிறப்பாக செய்தனர். அபிஷேக அர்ச்சனைகளை ராமநாத குருக்கள், விருத்தபுரீஸ்வரர் குருக்கள் செய்தனர்.
திருப்புனவாசல் அருள்மிகு பிரகன்நாயகி அம்பிகா சமேத விருத்தபுரீஸ்வர சுவாமியினுடைய பிரம்மோற்சவ விழா வைகாசி விசாக பெருந்திருவிழாவானது இன்றைய தினம் ஐந்தாம் திருநாள் காலை சுவாமி அம்பாளுக்கு விசேஷ அபிஷேக அலங்காரங்கள் செய்து சுவாமி சோமாஸ்கந்தர், பெரியநாயகி அம்பாள், விநாயகர், வள்ளி தெய்வான சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திக்கு வீதி உலா வந்து அம்பாள் மகிழவனத்தம்மன் என்று சொல்லக்கூடிய பிடாரி கோவிலிலே மாலை மாற்றி வீதி உலா வந்து மகா தீபாராதனையானது நடைபெற்றது. இன்று மாலை ஆறு மணி அளவிலே அருள்மிகு பெரியநாயகி அம்மனுடைய சன்னதியிலே அம்பாளுக்கு திருக்கல்யாணமானது நடைபெற இருக்கின்றது. இன்று காலை நடந்த காலை விழாவிலே அனைத்து கிராம பொதுமக்கள், நாட்டார்கள், நகரத்தார்கள், மண்டகப்படிதாரர்கள், கிராமத்தார்கள் ஆகியோர் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.